ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, இப்போ வந்து கங்கை நதி தீர்த்தத்தில் நீராடுனா ரொம்ப புண்ணியம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி காவிரி தீர்த்த நீராடுவாங்க நிறைய பேர். நல்ல புண்ணியமான நதிகள் தான். ஆனால் ஒரு சில பேருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சிருது, ஒரு சில பேருக்கு அந்த போகிறதுக்கு சூழ்நிலை இருக்காது, வாய்ப்புகளே கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது கங்கா நதியிலே குளித்த மாதிரி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கணும்னா, நீங்கள் குளிக்கும் பொழுது உங்கள் டப்பில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த டப்பில் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் கையை வச்சு அந்த டப்பு தண்ணியில் என்ன தெரியுமா சொல்லணும்? கங்கா யமுனா சரஸ்வதி தீர்த்தங்களே போற்றி, காவிரி தாயே போற்றி, வைகை தாயே போற்றின்னு சொல்லி அனைத்து விதமான புண்ணிய நதிகள் பேரும் சொல்லி நீங்கள் அந்த தண்ணியை மோந்து உங்கள் தலையில் ஊற்றி குளிங்க. உங்களுக்கு வந்து இந்த புண்ணிய நதிகள் நீராடிய பலன் அனைத்தும் உங்களுக்கு இறைவன் கொடுப்பாரு. அந்த தண்ணியிலேயே வந்து அனைத்து புண்ணிய நதிகளும் வந்து சங்கமமாயிரும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் மனதார சொல்கிற ஒரு மந்திரம் தான் வேணும் இறைவனுக்கு. உங்கள் பாவங்கள் அனைத்தும் விலகும். நீங்கள் வந்து பணங்காசு செலவழித்து தான் போகணும் கிடையாது. மனசளவில் சுத்தமாக இருந்தாலே வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். இறைவன் உங்களுக்கு எல்லாம் நல்லது கொடுப்பார். Thank you viewers, follow பண்ணி பாருங்க.